அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் ஒன்பது வரப்போகிற குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான தமிழ் தேர்வு தான் பார்க்க போகிறோம். நியூ புக்கில் ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவத்திலிருந்து ஒரு நூறு கேள்விகள், முக்கியமான கேள்விகள் வந்து பார்க்க போகிறோம். இது வரப்போகிற குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கோட நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா சிக்ஸ்த்தை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஏற்கனவே sixth first term second term நான் வீடியோ வந்து கொடுத்துட்டேன். பார்க்காதவங்க இருக்கீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து வீடியோ லிங்க் வந்து தரேன். ஸோ பார்த்துக்கோங்க. ஒரு சில பேர் வந்து பிடிஎஃப் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ பிடிஎஃப் வந்து நம்ம இன்னும் ஒரு பத்து நாள் கழித்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டால், மெட்டீரியலாக, அதாவது ஸ்பைரலாக வந்து கொடுக்க போகிறோம். அப்போ நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். சரியா? சரி, ஓகே, நம்ம வந்து தேர்வுக்குள்ளே வந்து போகலாம். முதல் கேள்வி, பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்ற திருக்குறள் இடம்பெற்றுள்ள அதிகாரம் எது? இந்த திருக்குறளில் இடம்பெற்றுள்ள அதிகாரம் எது அப்படின்னா கொல்லாமை. யாரை இகழாமல் இருப்பது நம்மை தீங்கிலிருந்து காத்துக்கொள்ளும் வழிகளில் சிறந்த வழி என திருவள்ளுவர் கூறுகிறார். யாரை இகழாமல் இருக்கணும்? ஆற்றல் உடையவர். அழுக்காறு அவா வெகுளி எனும் தொடரில் அவா எனும் சொல்லின் பொருள் என்ன? அவா அப்படின்னா என்ன அப்படிங்கிறாங்க. அவா அப்படின்னா பேராசை. யாருக்கு தருவதே ஈகை என திருவள்ளுவர் கூறுகிறார். ஈகை அப்படின்னா கொடுத்தல் அப்படின்னு அர்த்தம். யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இருக்கிறவனுக்கு கொடுக்கணுமா? கிடையாது. வறியவருக்கு கொடுக்கணும், கஷ்டப்படுறவனுக்கு கொடுக்கணும், அதுதான் ஈகை அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்றாரு. உள்ளத்தில் டேஷ் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறம் என திருவள்ளுவர் கூறுகிறார். உள்ளத்தில் என்ன இல்லாமல் இருக்கிறது சிறந்த அறம். குற்றம். அன்பினில் இன்பம் காண்போம், அறத்தினில் நேர்மை காண்போம் என்ற வரிகளை இயற்றியவர் யார்? மலேசிய கவிஞர் ஆ முத்தரையனார். புக்கில் பின்னால் வந்திருக்கும். ஏவல் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஏவல் ஏவல் அப்படின்னா தொண்டு அப்படின்னு சொல்லி அர்த்தம். அடுத்து பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. கலீல் ஜிப்ரான் லெபனான் நாட்டை சேர்ந்தவர். இந்த கூற்று சரியா? கால் முளைத்த கதைகள் என்பது இவருடைய நூலாகும். இந்த கூற்று சரியா? இந்த ரெண்டு கூற்று நீங்கள் படித்ததை வச்சு மைண்டில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கூற்று, அதாவது கலீல் ஜிப்ரான் லெபனான் நாட்டை சார்ந்தவர் அப்படிங்கிறது சரியான ஒன்று. ஆனால் ரெண்டாவது கூற்றாக இருக்கிற கால் முளைத்த கதைகள் அப்படிங்கிறது இவரோட நூல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கிடையாது. கால் முளைத்த கதைகள் எழுதுனது யார் அப்படின்னா எஸ் ராமகிருஷ்ணன் எழுதியிருப்பார். சரியா? எஸ் ராமகிருஷ்ணன். ஸோ ஒன்றாவது கூற்று மட்டும்தான் வந்து சரி. ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது தான் சரியான விடை.
எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே என்று பாடியவர் யார்? பராபரமே அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்தாலே யாரை சொல்லிடலாம் அப்படின்னா தாயுமானவர். ஸோ தாயுமானவர் தான் இந்த பாடலை வந்து பாடியிருப்பார். தமிழ் மொழியின் உபநிடதம் என போற்றப்படும் நூல் என்ன? ரொம்ப லட்டு கொஸ்டின். தமிழ் மொழியின் உபநிடதம் என்ன அப்படின்னு கேட்டால் தாயுமானவர் பாடல்கள். கலீல் ஜிப்ரான் தனது கவிதையில் உழைக்கும் போது நாம் என்னவாக ஆகிறோம் என குறிப்பிடுகிறார். கலீல் ஜிப்ரான் தன்னோட கவிதையில் உழைக்கிறப்ப நாம் என்னவாக ஆகிறோம் அப்படின்னா புல்லாங்குழலாக ஆகிறோம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறார். இன்புற்று கூட்டல் இருக்க என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? இன்புற்றிருக்க. ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது சரியான விடை. எந்த மாதம் முழுநிலா நாளில் கோமுகி பொய்கை நீரின் மேல் அமுத சுரப்பி தோன்றுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது? எந்த மாதம்? அதாவது மணிமேகலை அப்படிங்கிற ஒரு பாடம் வந்து இருக்கும். அந்த பாடத்தில் நாடக வடிவில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து இந்த இது வந்து இருக்கும். எந்த மாதம் அப்படின்னா வைகாசி மாதம். அடுத்து பொறுத்துக. பறவை. பறவை அப்படிங்கிறது என்ன பெயர்? பறவை அப்படிங்கிறது பொருட்பெயர். பள்ளி. பள்ளி அப்படிங்கிறது இடப்பெயர். சித்திரை காலப்பெயர். இலை சினைப்பெயர். ஸோ நான்கு ஒன்று மூன்று இரண்டு சரியான விடை. பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? பெயர்ச்சொல் பொறுத்த வரைக்கும் எத்தனை வகைப்படும் அப்படின்னா ஆறு வகைப்படும். பழம் என்பது என்ன? பழம் அப்படின்னா என்ன? பழம் அப்படிங்கிறது இடுகுறி பொது பெயர். சரியா? இதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா? கிடையாது. இது காரணம் கருதாமல் இட்ட பெயர் தான் இந்த இடுகுறி பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. பழம் அப்படின்னு எல்லாத்தையுமே குறிக்கும். ஸோ இடுகுறி பொது பெயர் அப்படிங்கிறது. கீழ்கண்டவற்றில் காரண சிறப்பு பெயரை தேர்ந்தெடுக்க. நாலு இதில் காரண சிறப்பு பெயர் எதுன்னு கேட்குறாங்க. காரண சிறப்பு பெயர் எது அப்படின்னு கேட்டால் மரங்கொத்தி. மரங்கொத்தி தான் காரண சிறப்பு பெயர் அப்படிங்கிறது. பறவை அப்படிங்கிறது காரண பொது பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? பறவை அப்படிங்கிறது காரண பொது பெயர். ஏன்னா பறவை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லுவோம். அடுத்து மரம் அப்படிங்கிறது இது வந்து இடுகுறி பொது பெயர், எல்லாத்துக்குமே வரும். பனை மரம், வாழை மரம், தென்னை மரம் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? வாழை அப்படிங்கிறது இடுகுறி சிறப்பு பெயர், அதுக்கு மட்டும்தான் வாழைன்னு சொல்லுவாங்க. அதனால் இடுகுறி சிறப்பு பெயர். அடுத்து பொறுத்துக. தன்னார்வலர். தன்னார்வலருக்கு இங்கிலீஷில் என்ன? தன்னார்வலருக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வாலண்டியர் தான் சொல்லுவாங்க. ஸோ ஒன்றாவது. சமூக சேகவ சேவகர். சமூக சேவகர் அப்படின்னா சோசியல் ஒர்க்கர். நாலாவது. சாரண சாரணியர். சாரண சாரணியர் அப்படின்னா ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் அப்படிங்கிறது ரெண்டாவது. அடுத்து இளம் செஞ்சிலுவை சங்கம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால் ஜூனியர் ரெட் கிராஸ். ஸோ ஒன்று நான்கு இரண்டு மூன்று அப்படிங்கிறது தான் சரியான விடை.
கீழ்கண்டவற்றில் எஸ் ராமகிருஷ்ணனின் நூல் அல்லாதது எது? எஸ் ராமகிருஷ்ணனோட நூல், சரியா? எது அப்படின்னு கேட்டால் கதாவிலாசம் இவர் எழுதினார், உபபாண்டவம் எழுதியிருப்பார், தேசாந்திரி எழுதியிருப்பார். கதர் பிறந்த கதை இவருக்கு வந்து வராது. சரியா? ஸோ கதாவிலாசம், உபபாண்டவம், தேசாந்திரி எழுதுனது யார் அப்படின்னு கேட்டால் எஸ் ராமகிருஷ்ணன். கால் முளைத்த கதைகள் எழுதுனதும் ராமகிருஷ்ணன் தான். யாருக்கு தீங்கு செய்தவர் தப்பவே முடியாது என திருவள்ளுவர் கூறுகிறார். யாருக்கு தீங்கு தீங்கு செஞ்சவங்க தப்ப முடியாது. யாருக்கு தீங்கு செஞ்சவங்க அப்படின்னா பெரியவருக்கு தீங்கு செஞ்சவங்க தப்ப முடியாது. பாதம் எனும் சிறுகதை எந்த கதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது? பாதம் அப்படிங்கிற சிறுகதை. தாவரங்களின் உரையாடல். பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. மணிப்பல்லவ தீவில் உள்ள புத்த பீடிகையை காவல் காப்பது தீவத்திலகை. இந்த கூற்று சரியா? இந்த கூற்று சரிதான். கோ என்றால் பசு, முகி என்றால் மேகம் என்பது பொருளாகும். பாருங்க, கோ என்றால் பசு அப்படிங்கிறது கரெக்டு தான். ஆனால் முகி அப்படின்னா மேகம் கொடுத்துருக்காங்க. முகி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா முகம் சொல்லி வரும். ஸோ ரெண்டாவது கூற்று தவறு. மணிமேகலை பூம்புகார் நகரை சேர்ந்தவள், சரி. ஸோ எது எவை சரின்னு கேட்குறாங்க. ஸோ ஒன்றாவது கூற்றும் மூணாவது கூற்றும் சரி. மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரபியில் உணவு இட்ட பெண் யார்? மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரபியில் உணவு இட்ட பெண் ஆதிரை. அள்ள அள்ள குறையாத அமுத சுரபியாக எது திகழ்வதாக தாராபாரதி கூறுகிறார்? தாராபாரதி ஒரு பாடல் வந்து எழுதியிருப்பார். அதில் எதை கூட சொல்கிறார் அப்படின்னு கேட்டால் பாரத நாடை சொல்கிறார். உங்களுக்குள் இருக்கும் நன்மையை பற்றித்தான் நான் பேச முடியும், தீமையை பற்றி அல்ல என்ற கவிதை வரிகளை இயற்றியவர் யார்? யார் அப்படின்னா கலீல் ஜிப்ரான். புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது என தொடங்கும் பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? எந்த நூல்? இதை முதல்ல யார் எழுதுனாங்க அப்படின்னா தாராபாரதி. சரி, எந்த நூல் அப்படின்னா தாராபாரதியின் கவிதைகள் அப்படிங்கிற நூலில் வந்து இடம்பெற்றிருக்குது. அடுத்ததாக பொறுத்துக. இலக்கிய மாநாடு. இலக்கிய மாநாடு சென்னையில் வந்து நடந்துச்சு. ரவுலட் ஆலோசனை. ரவுலட் ஆலோசனை அப்படிங்கிறது ராஜாஜி. சரியா? குற்றாலம். குற்றாலம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால் அருவி. தமிழ் கையேடு ஜியு போப். ஸோ இரண்டு ஒன்று நான்கு மூன்று அப்படிங்கிறது சரியான விடை. அதாவது ரவுலட் சட்டத்தை பற்றி ஆலோசனை வந்து பண்ணுவாங்க ராஜாஜி வீட்டில், சென்னையில் வந்து ராஜாஜி வந்து பண்ணுவாங்க, அதை வச்சு சொல்கிறாங்க. சரியா? அடுத்ததாக இவர் இந்திய நாட்டின் சொத்து, இவரை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும் என்று காந்தியடிகள் யாரை குறிப்பிட்டார்? இவரை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி காந்தியடிகள் யாரை சொல்லியிருப்பார் அப்படின்னா பாரதியாரை சொல்லியிருப்பார். சரியா? இவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாஜிட்ட பா காந்தியடிகள் வந்து கேட்டிருப்பார். அப்போ அவர் தமிழ்நாட்டின் சொத்து அப்படின்னு சொல்லிட்டு ராஜாஜி சொல்லியிருப்பார். அதுக்கு இல்லை இல்லை இவர் வந்து இந்திய நாட்டின் சொத்து, இவரை பத்திரமா பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு காந்தியடிகள் சொல்லியிருப்பார். சரியா? யாரா? பாரதியாரை.
கலைக்கூடமாக காட்சி தருவதாக தாராபாரதி குறிப்பிடுவது என்ன? தாராபாரதி எதை சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால் சிற்பக்கூடத்தை சொல்கிறாங்க. காந்தியடிகளின் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் என்ன? மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் மதுரை. பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. ராமநாதபுரத்தில் நடைபெற்ற போரில் முத்து வடுகநாதர் ஆங்கில படையுடன் போரிட்டு வீர மரணமடைந்தார். இந்த கூற்று சரியா? என்ன கேட்டிருக்காங்கன்னா எது தவறான கூற்றுன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு சரியான்னு பார்க்கலாமா? ராமநாதபுரத்தில் நடைபெற்ற போரில் மு முத்து வடுகநாதர் ஆங்கில படையால் கொல்லப்பட்டார். ஆனால் முத்து வடுகநாதர் கொல்லப்பட்டார், ஆனால் ராமநாதபுரத்துலையா? இல்லை, சிவகங்கையில். சரியா? ஸோ முதல் கூற்று வந்து பார்த்திங்க அப்படின்னா தவறு. ரெண்டாவது வந்து பாருங்கள், ராமநாதபுரம் ஆட்சியாளர் செல்லமுத்து சே மன்னரின் மகள் வேலுநாச்சியார். இது சரி. வேலுநாச்சியாரின் அமைச்சராக இருந்தவர் பெரிய மருது. தவறு. வேலுநாச்சியாரோட அமைச்சர் தாண்டவராயன் தான் வருவார். தளபதியாக தான் பெரிய மருது வந்து இருந்திருப்பாங்க, சின்ன மருதும் பெரிய மருதும். நம்மளுக்கு என்ன கேள்வி கேட்குறாங்க? எது எவை தவறுன்னு கேட்குறாங்க. ஸோ ஒன்றாவது கூற்றும் மூணாவது கூற்றும் என்ன அப்படின்னா தவறு. வேலுநாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு எப்போது? இது பழைய டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினில் கேட்டிருந்தாங்க. வேலுநாச்சியார் எப்போ சிவகங்கையை மீட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில். வேலுநாச்சியாரின் பெண்கள் படைப்பிரிவுக்கு தலைமை ஏற்றவர் யார்? பெண்கள் படைப்பிரிவுக்கு தலைமை ஏற்றவர் குயிலி. வ உ சி சென்னைக்கு செல்லும்போது யாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார்? இது வந்து புக்குக்கு பின்னால் வந்து கொடுத்துருப்பாங்க, ஒரு பாக்ஸில், சாரி பாக்ஸில் ஒரு பத்தியில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ யாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார் அப்படின்னா பாரதியாரை. பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. சுதேசி நாவாய் சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அக்டோபர் பதினாறாம் நாள் நிறுவப்பட்டது. இந்த கூற்று சரியா? சரியா? தவறு. ஏன் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு தான் வந்து தொடங்கினாங்க. அக்டோபர் பதினாறுங்கிறது ரைட்டு, ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு சுதேசி நாவாய் சங்கத்தை நிறுவியவர் வ உ சி சிதம்பரம். சரி. என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாமா? எது எவை தவறுன்னு கேட்குறாங்க. ஸோ முதல் கூற்று வந்து பார்த்திங்க அப்படின்னா தவறு. காந்தியடிகள் எந்த பெரியவரின் அடி நிழலிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று விரும்பினார்? எந்த பெரியவர்? எந்த பெரியவர் அப்படின்னா தமிழ் தாத்தா உவேசா. தேசம் உடுத்திய நூலாடை என தாராபாரதி குறிப்பிடும் நூல் என்ன? தேசம் உடுத்திய நூலாடை அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்கிறார் அப்படின்னா திருக்குறளை சொல்லுவார். மெய்யுணர்வு பிரித்தெழுதுக. மெய் கூட்டல் உணர்வு. அறத்தின் ஊன்றுகோலாக தாராபாரதி எதை குறிப்பிடுகிறார்? அறத்தோட ஊன்றுகோலாக தாராபாரதி எதை குறிப்பிடுகிறார் அப்படின்னா பாருங்க, காந்தியடிகளோட அகிம்சையை குறிப்பிடுறார். தாராபாரதியின் பாடலில் இடம்பெற்றுள்ள கவிஞர்கள் யார்? கவிஞர்கள் யார் யார் சொல்லியிருக்காரு? யார் யாரை சொல்லியிருப்பார் அப்படின்னா காளிதாசரையும் கம்பரையும் சொல்லியிருப்பார். ஸோ மூணு மற்றும் நாலு அப்படிங்கிறது சரியான விடை. காந்தியடிகள் தலைமையேற்ற இலக்கிய மாநாடு எப்போது நடைபெற்றது? காந்தியடிகள் தலைமையேற்ற இலக்கிய மாநாடு எப்போது நடைபெற்றது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. பாரதியாரை தமிழ்நாட்டின் சொத்து என்று பாராட்டியவர் யார்? ராஜாஜி சொல்லியிருப்பார். சரியா?
கம்பரின் கவிதை வரிகளுக்கு இசையமைப்பது என்ன? கம்பரோட கவிதை வரிகளுக்கு தாராபாரதி பாடலில் வந்து வர்றது எந்த இது அப்படின்னா கங்கைக்கரை இசையமைக்கும். சிவகங்கையை மீட்பதற்காக வேலு நாச்சியாருக்கு படையை அனுப்பிய மன்னர் யார்? படையை அனுப்பியவர் யார் அப்படின்னா ஹைதர் அலி. இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னா நான்கு வகைப்படும். அதாவது பெயர், வினை, இடை, உரி அப்படின்னு சொல்லிட்டு நான்கு வகைப்படும். பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க, எது சரின்னு கேட்குறாங்க. உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஒரு என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். உயிரெழுத்துக்கு முன் வருது அப்படின்னா அதுக்கு முன்னால் ஓர் அப்படிங்கிறது தான் பயன்படுத்தணும். ஸோ முதல் கூற்று தவறு. உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஓர் எனும் சொல்லை பயன்படுத்த வேண்டும், தவறு. உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் அஃது எனும் சொல்லை பயன்படுத்த வேண்டும், சரி. உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் அது எனும் சொல்லை பயன்படுத்த வேண்டும், சரி. ஸோ மூணாவது கூற்றும் நாலாவது கூற்றும் சரி, ஆனால் ஒன்றாவது கூற்றும் ரெண்டாவது கூற்றும் தவறு. சரியா? ஆங்கில சொல் தருக. மெய்யுணர்வு. மெய்யுணர்வு அப்படின்னா நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி. காந்தியடிகளை மிகவும் கவர்ந்த நூல் எது? காந்தியடிகளை மிகவும் கவர்ந்த நூல் எது அப்படின்னா திருக்குறள். புல்வெளி எல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம் என்று பாடியவர் யார்? பாடியவர் யார் அப்படின்னா தாராபாரதி. பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. தாராபாரதியின் இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். இது சரியா? ரைட்டு. தாராவை மாற்றி போட்டால் ராதா வரும், கரெக்டு. அடுத்து தாராபாரதி கலைஞாயிறு எனும் அடைமொழி பெற்றவர். கலைஞாயிறு இவர் கிடையாது. ஸோ முதல் கூற்று மட்டும்தான் சரி. கீழ்கண்டவற்றில் தாராபாரதியின் நூல் அல்லாதது எது? என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாமா? புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, இமயம் எங்கள் காலடிகள், விரல் நுனி வெளிச்சங்கள். ஆக்சுவலாக இதில் வந்து புதிய விடியல்கள் இவர் எழுதுனது, இது எங்கள் கிழக்கு ரைட்டு, விரல் நுனி வெளிச்சங்கள் ரைட்டு. இமயம் இமயம் எங்கள் காலடிகள் இவர் வந்து வரமாட்டார். சரியா? I think Alandur கோ மோகனரங்கன் தான் இமயங்கம் இமயமங்கள் காலடிகள் அப்படிங்கிற அந்த இதை வந்து எழுதியிருப்பார். பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது என்ன? பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது உரிச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. அகர வரிசை எப்படி எழுதுக? பானா வரிசை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பாரதம், பீலி, புதுமை, பெண்கள், பையன் அப்படிங்கிறது. அடுத்ததாக பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. தேசிக விநாயகனார் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த கவிஞர். என்ன கேட்டிருக்காங்க? எது எவை சரின்னு கேட்குறாங்க. முதல் கூற்று சரியா? தவறு. ஏன் அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகனார் இருபதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த கவிஞர். ஸோ இது வந்து வராது. முப்பத்தி ஆறு ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றியவர் சரி. கவிமணி எனும் பட்டம் பெற்றவர் சரி. ஸோ எது சரி அப்படின்னா டூ அண்ட் த்ரீ தான் சரி. புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் எது? புத்தரோட வரலாற்றை கூறும் நூல் என்ன அப்படின்னு கேட்டால் ஆசிய ஜோதி. லைட் ஆஃப் ஆசியா எனும் நூலை எழுதியவர் யார்?
Edwin Arnold. இனிமை கூட்டல் உயிர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? இன்னுயிர். நேர்மையான வாழ்வை வாழ்பவர் யார்? நேர்மையான வாழ்வை வாழ்பவர் யார் அப்படின்னா எல்லா உயிரிலிடத்தும் இரக்கம் கொண்டவர். எந்த மன்னனின் யாகத்திற்காக ஆடுகள் கொண்டு சென்றதை கண்டு புத்தர் அதனை தடுத்தார்? எந்த மன்னர்? பிம்பிசாரர். தம் பொருளை கவர்ந்தவரிடம் கூட அன்பு காட்டியவர் யார்? அதாவது காதில் இருக்கிற கடுக்கனை வந்து கழட்டிட்டு போயிடுவாங்க, சரியா? அவங்ககிட்ட கூட வந்து அன்பு காட்டியிருப்பார். அது யார் அன்பு காட்டினார் அப்படின்னா வள்ளலார். காந்தியடிகள் அருங்காட்சியகம் எங்கு அமைந்துள்ளது? மதுரை. அடுத்து பொறுத்துக. வள்ளலார். வள்ளலார் யார்? பசிப்பினி போக்கியவர். கைலாஷ் சத்யார்த்தி குழந்தை உரிமைக்கு பாடுபட்டவர். அன்னை தெரசா நோயாளிகளிடம் அன்பு காட்டியவர். ஸோ இரண்டு ஒன்று சாரி இரண்டு மூன்று ஒன்று அப்படிங்கிறது சரியான விடை. குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம் என்று கூறுபவர் யார்? கைலாஷ் சத்யார்த்தி. யார் எழுதிய தமிழ் கையேடு தன்னை கவர்ந்ததாக காந்தியடிகள் கூறியுள்ளார்? G U Pope. வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர்கள் மனதில் நீ வாழும் வரை என கூறியவர் யார்? அன்னை தெரசா. தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்ன? புறநானூறு. அனைவருக்கும் உணவளி உணவளிக்க சத்திய தர்மசாலையை வள்ளலார் எங்கு நிறுவினார்? வடலூர். ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது என்ன? என்ன அணின்னு கேட்குறாங்க. என்ன அணி அப்படின்னா உயர்வு நவிற்சி அணி. கன்னியாகுமரியின் கூந்தலுக்காக காஷ்மீர் தோட்டம் பூத்தொடுக்கும் என்ற கவிதை வரிகள் யாருடையது? தாராபாரதி. தண்டருள் என்ற சொல்லின் பொருள் என்ன? தன் அப்படின்னாலே குளிர்ச்சின்னு அர்த்தம், சரியா? ஸோ இங்கே இது ஆன்சர் அப்படின்னா குளிர்ந்த கருணை. தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்று பாடியவர் யார்? இதெல்லாம் லட்டு கொஸ்டின், சரியா? யார் அப்படின்னா பாரதியார். கும்பி பொருள் தருக. கும்பி அப்படின்னா வயிறு. எரியால் சுடப்படினும் உய்வுண்டாம் உய்யார் பெரியார் பிழை தொழுகுவார். இத்திருக்குறள் இடம்பெற்றுள்ள அதிகாரம் யாது? பெரியார்னு வந்துருச்சு. ஸோ பெரியாரை பிழையாமை.
தமிழ் சொல் தருக. ஹியூமானிட்டி. ஹியூமானிட்டின்னா என்ன? மனிதநேயம். காட்டும் கருணை உடையவரே என்றும் கண்ணிய வாழ்வை உடையவராம் என்று பாடியவர் யார்? கவிமணி. கைலாஸ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம் எது? குழந்தைகளை பாதுகாப்போம். தோட்டத்தில் மேயுது வெள்ளைப்பசு அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி என்ற பாடலில் பயின்று வந்துள்ள அணி என்ன? இதில் என்ன அணி பயின்று வந்துருக்குன்னா இயல்பு நவிற்சி அணி வந்து பயின்று வந்திருக்குது. அதுக்கு இன்னொரு பேர் தன்மை நவிற்சி அணி. ஸோ ஏ மற்றும் சி அப்படிங்கிறது சரியான விடை. கைலாஷ் சத்யார்த்தி எதற்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது? எதுக்கு? அமைதிக்கு. தீர்க்கதரிசி எனும் நூலின் ஆசிரியர் யார்? தீர்க்கதரிசி புவியரசு. தன் பிறப்புரிமையாக தமிழ்மொழி போற்ற காண்போம் என்று பாடியவர் யார்? மலேசிய கவிஞர் ஆ முத்தரையனார். நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது யார்? இதுக்கப்புறம் வரது எல்லாமே வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ், சரியா? சிறப்பித்தது யார் அப்படின்னா நடுவண் அரசு. சித்தர்களின் ஆதி சித்தராக கருதப்படுபவர் யார்? சித்தர்களில் ஆதி சித்தர் யார் சொல்லுவாங்க? திருமூலர். செங்கீரை பருவம் பிள்ளைத்தமிழில் எந்த பருவமாக விளங்குகிறது? செங்கீரை இரண்டாம் பருவம். பெரிய புராணத்திற்கு சேக்கிழார் இட்ட பெயர் என்ன? திருத்தொண்டர் புராணம். லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி என்ற நூலை தழுவி வெளிவந்த நூல் என்ன? மனோன்மணியம். குறுந்தொகை நூலின் பாவகை என்ன? குறுந்தொகை நூலோட பாவகை அகவற்பா. தவறான இணை எது? இது நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். இதில் தவறான இணை எது அப்படின்னா அகத்திக்கீரை கண்ணோய் அப்படிங்கிறது. மற்ற எல்லாமே கரெக்டாக வந்துருக்கும், சரியா? மணத்தக்காளி வாய்ப்புண்ணுக்கு, முசுமுசுக்கை வேறு வந்து இருமலுக்கு, அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா வேப்பங்குழுத்து மார்பு சளிக்கு, சரியா? பொருட்பாலின் இயல்கள். பொருட்பாலில் என்னென்ன இயல்கள் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. பொருட்பாலில் அரசியல், அங்கவியல், ஒழிபியல் மூணு இருக்குது. அறம் எனப்படுவது யாதன கேட்பின் மறவாது இதுகேள் மண்ணு மண்ணுபார்க்கெல்லாம் உண்டியும் உடையும் உரையிலும் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்ன? மண்ணுபார்க்கெல்லாம் இல்லை, மண்ணுயிர்க்கெல்லாம், சரியா? ஸோ இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்ன அப்படின்னு கேட்டால் மணிமேகலை. சுந்தரம் பிள்ளையை போற்றும் முகமாக தமிழக அரசு நிறுவியது யாது? பல்கலைக்கழகம். கல்விக்கு விளக்காக விளங்குவது எதுவென்றால் அவர்களிடமுள்ள டேஷ் என்ன வரும்? கல்விக்கு விளக்காக விளங்குவது அவர்கள் உள்ள நல்ல எண்ணங்கள். கவுந்தியடிகள் எந்த மதத்தைச் சேர்ந்த துறவி? கவுந்தியடிகள் எந்த மதத்தைச் சேர்ந்த துறவி அப்படின்னா சமண துறவி. பெருமுத்தரையர்கள் பற்றிய குறிப்புகள் அமைந்துள்ள நூல் என்ன?
நாலடியார். வேய்பிறைத்தோல் என்ற உவமை தொடருக்கு பொருள் தருக. வேய்பிறைத்தோல் மூங்கில் போன்ற தோல். தாய்மொழியை உயிராக போற்றுமாறு ஆசிரியர் மாணவர்களிடம் கூறினார். பொருத்தமான வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. அயற்கூற்று வாக்கியம். சொல்லுக்கேற்ற பொருள் அறிக. ஸோ சொல்லுக்கேற்ற பொருள் இதில் வந்து எது கரெக்டாக இருக்குது? எது கரெக்டாக இருக்குன்னா வலிமை திண்மை அப்படிங்கிறது கரெக்டாக இருக்குது, மற்ற எல்லாமே தவறு. மூன்றடி சிற்றல்லையும் ஆறடி பேரல்லையும் கொண்ட அகவற்பாக்களால் ஆன நூல் எது? ஐங்குறு நூறு. மா ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? மா அப்படிங்கிற ஓரெழுத்து ஒரு மொழியோட பொருள் என்ன? மா அப்படின்னா பெரிய. தமிழில் சதுரகராதி எனும் அகர முதலியை வெளியிட்டவர் யார்? சதுரகராதி வெளியிட்டவர் யார் அப்படின்னா வீரமாமுனிவர். பரிதிமாற் கலைஞர் என்று போற்றப்படுபவர் யார்? பரிதிமாற் கலைஞர் யார் அப்படின்னா விகோ சூரிய நாராயண சாஸ்திரியார். ஸோ நம்ம இதில் ஒரு நூறு கேள்விகள் வந்து பார்த்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வரப்போகிற எக்ஸாமுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நம்ம வந்து செவன்த்து வந்து தொடங்கிடுவோம். சரியா? இப்போ நம்ம வந்து டேர்ம் டேர்மாக போய்கிட்டு இருக்கோமா, அடுத்து செவன்த்து வந்து தொடங்கிடுவோம். செவன்த்தை மூணு நாளில் வந்து முடிச்சிருவோம். அடுத்து எயித்து நைன்த்து டென்த்து. ஸோ உங்களுக்கு என்னென்னா பதினஞ்சு நாளில் கண்டிப்பாக நான் வந்து என்ன பண்ணிடுறேன் அப்படின்னு கேட்டால் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சிடுறேன். சரியா? நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா டெய்லி படிங்க, படிச்சுட்டு நம்ம வீடியோ வந்து பாருங்கள். சரியா? அடுத்து இதுக்கு ரிவிஷனும் நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா இதை சிக்ஸ் டு டென்த்து முடிச்சதுக்கப்புறம் நான் ரிவிஷன் கொஸ்டின் வந்து கொடுக்குறேன். அதுவும் உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? நன்றி.